இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு மிதுன ராசியில இருக்காங்க, கேது சிம்ம ராசியில இருக்காரு, மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்கள் இணைந்து இருக்காங்க. கும்ப ராசியில ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 4ஆம் தேதி மகரத்தை விட்டுட்டு புத பகவான் கும்ப ராசிக்கு போவாரு. அங்க ராகு உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 6ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு அங்க புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து இருப்பாரு. அப்புறமா இந்த மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் மகரத்தை விட்டுட்டு கும்பத்துக்கு செல்லிட்டு அங்க ராகு, புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து மிக்சட் ரிசல்ட்ஸ் இருக்குதுங்க. பாசிட்டிவ் ரிசல்ட்ஸும் இருக்குது, நெகட்டிவ் ரிசல்ட்ஸும் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டை விட்டுட்டு 7ஆம் வீட்டுக்கு வராரு. ஸோ எப்போ 3ஆம் தேதிக்கு அப்புறமா 4ஆம் தேதி. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து தொழில் மூலமாக ஒரு சில பேருக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும், தொழில்ல முன்னேற்றங்கள் அன்றது இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்புறமா இந்த தொழில் வீட்டதிபதி சுக்கிரன் யாரு கூட இணைந்து இருக்க போறாருன்னா ராகு கூட இணைந்து இருக்க போறாரு. ராகு எப்பவும் ராகு என்ற ஒரு பிளானட் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டு அதிபதி கூட சேர்ந்திருந்தாலும், ஒரு கிரகத்துக்கு அதிபதி ஒரு கிரகத்து கூட சேர்ந்திருந்தாலும் அதோட பாசிட்டிவ் கேரக்டர்ஸ் ஆகட்டும் நெகட்டிவ் கேரக்டர் ஆகட்டும் அது எக்ஸஸ் ஆகிவிடும். ஸோ முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரங்கள்ல வந்து வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா 7th purpose related work travel ராகுவோட அமைப்பு கிடைச்சது. ஸோ இந்த வேற கல்ச்சர்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஃபாரின்ல ஒர்க் பண்றவங்களுக்கு உங்க தொழில்ல வந்து கொஞ்சம் நீங்க அப்ரைசல்ஸ் வாங்குறதுக்கான நல்ல டைம் பீரியட், தொழில இன்க்ரிமெண்ட்ஸ் வாங்குறதுக்கான நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டு ஃபினான்ஸ் ஹவுஸ் லார்டான புதன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருக்காங்க. உங்களுக்கு வந்து 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 7ஆம் வீட்டுல இருக்காங்க. ரெண்டாம் வீடு அண்ணா ஃபினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், இன்கம்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த இன்கம் ஃபினான்ஸ் லார்டு 11ஆம் வீடு ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ் லாபத்துக்கு சம்பந்தப்பட்ட லார்டு கூட ஒரு சேர்க்கை சேரிச்சு நீங்க. ஸோ எப்பவும் 2க்கு 11க்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருந்தா the best wealth farming யோகான்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஒரே மாசத்துல வந்து வெல்த் ஃபார்ம் ஆகாது, பட் இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஃபினான்ஷியலி ரொம்ப நல்லா இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சம்பளம் ஏத்து தர்றது, சம்பளம் முதல்ல கையில நிற்கும். ஏன்னா ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப மாசங்களை பல மாதங்களை வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூ வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன். பட் இந்த மாதம் என்னன்னா ஆல்ரெடி வந்த சம்பளம் வந்து முதல்ல கையில நிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அட்லீஸ்ட் 10 நமக்கு வந்து 10 ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்து நமக்கு 20 ரூபாய் செலவாகாம 10 ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்து ஒரு 2 ரூபாய் சேவிங்ஸ் போகும். சேவிங்ஸ் போகவே இல்லைன்னாலும் உங்களால ஓரளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டின்றது நல்லா வரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபினான்சஸ் நல்லா மேனேஜ் பண்ணுவீங்க. அப்படியே சொந்தமா தொழில் பண்ற சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் வரும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. எதனாலன்னா 7ஆம் வீட்டுல வந்து செவ்வாய் சுக்கிரன், சாரி 7ஆம் வீட்டுல வந்து ராகு மற்றும் சுக்கிரனோட சேர்க்கை சேருந்துச்சு. ஸோ ராகு சுக்கிரன் சேர்க்கை எப்படின்னா இது வந்து கல்ச்சர் டிஃபரன்ஸ். பொதுவாகவே சுக்கிரன் வந்து நமக்கு திருமணத்துக்கு காரகர் அவர் சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரன் வந்து ராகு கூட சேர்ந்து இருந்தாலும் பொதுவாகவே நம்ம கேஸ்ட்ல இருந்து வரமாட்டாங்க. லைஃப் பார்ட்னர் வேற கேஸ்ட்ல இருந்து லைஃப் பார்ட்னர் வர்றது, வேற ரிலீஜன்ல இருந்து வர்றது, வேற கல்ச்சர்ல இருந்து வர்றது, இந்த மாதிரி நடக்கும். அதுவும் இந்த சேர்க்கை இப்போ எங்கே ஏற்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு 7ஆம் வீடான திருமணத்துக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல ஏற்பட்டுருச்சு. ஸோ நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து வேற கேஸ்ட்காரங்க கூடயோ வேற கல்ச்சருக்கு சார்ந்த பர்சன்ஸ் கூடயோ மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ மோஸ்ட்லி வேற கேஸ்ட் வேற கல்ச்சர்னா அது லவ் மேரேஜாக தான் அமையும் தானே. ஸோ சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் இந்த டைம் பீரியட்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அப்புறமா ரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால ரெண்டாம் வீடு ஃபினான்ஸ் ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல லைஃப் பார்ட்னர் வரும்போது நல்ல ஃபினான்சஸ் வரும், ஃபினான்ஷியல் கெயின்ஸ்ன்றது இருக்கும் சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆகிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியல்லி நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிற லைஃப் பார்ட்னர் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படியே 11ஆம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னர்ல இருந்து ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்ன்றது கூட அமைகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் சில பேர் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க இருப்பாங்க, ஒய்ஃப் சைடு ஏதாச்சும் ஒரு சொத்து இருக்குது உங்களுக்கு வர வேண்டியது, அது வந்து ரொம்ப நாளா எழுதி கொடுப்போம் எழுதி கொடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குதான்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல சொத்து முழுக்க உங்க கைக்கு வர்ற மாதிரி டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. முக்கியமா ஏழுலா சுக்கிரன் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து மேரேஜஸ் அமையும். சில பேருக்கு வந்து என்னன்னா ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற லைஃப் பார்ட்னர் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற லைஃப் பார்ட்னர் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் பெண்களுக்கு முக்கியமா இந்த விஷயம் நடக்கும். சில பேருக்கு வந்து ஏழாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால அழகான மனைவியோ அழகான புருஷனோ அமைகிறதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்கான சுக்கிரன் வந்து அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். ஸோ அதனால வந்து handsome life partner, beautiful life partner இந்த டைம்ல உங்களுக்கு அமைகிறதுக்கு வாய்ப்புண்டு. இது உங்களுக்கான பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆகிறவங்களுக்கு ஏழாம் வீட்டுல சுக்கிரன் மற்றும் புதனோட சேர்க்கை இருக்கிறதுனால சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அட்ராக்ஷன்ன்றது கொடுப்பாங்க. ஸோ அட்ராக்டிவ் லைஃப் பார்ட்னர், சும்மா அவங்க அழகா இருக்கிறது மட்டுமே இல்லை, ஒரு அட்ராக்டிவ் லைஃப் பார்ட்னர், அவங்களுக்கு இருக்கிற ஒரு திறமைன்றது கூட, திறமைசாலி இருக்கிற லைஃப் பார்ட்னர். ஸோ அவங்களுக்கு இருக்கிற திறமையினால வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக கூட மாறிடுவாங்க. அந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் ஆகுறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த டைம் பீரியடுல இது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கான நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ராசிநாதரான சூரியன் வந்து இங்க ஆறாம் வீட்டுல வந்திருக்காரு மகர ராசியில. ஸோ ஆறாம் வீடுன்னா சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம், லீகல் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம், கடன் பிரச்சனத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம். எங்க வந்து ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு எய்தர் கடன் பாதிப்பு இருக்கும். மோஸ்ட்லி கடன் பாதிப்பு அமையாம இருக்கலாம். ஏன்னா ஃபினான்சஸ் வந்து நல்லா இருக்குது இல்லையா. ஒரு சிலருக்கு மட்டும் கடன் பாதிப்பு இருக்கலாம். இல்லாட்டி வந்து இந்த சண்டைகள், அனாவசியமான சண்டைகள்ல தலையிடுறதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல அனாவசியமான சண்டையில வந்து உங்களை போட்டு இழுக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ராசிநாதர் சூரியன் யாரு கூட சேர்ந்திருக்காங்க? செவ்வாய் கூட வேற சேர்ந்திருக்காங்க. செவ்வாய் சண்டைன்னு வந்தா செவ்வாய் அடங்க மாட்டாரு. செவ்வாய் வந்து பயங்கரமா சண்டை போடுவாரு. ஸோ இங்க என்னன்னா ராசிநாதரான சூரியன் வந்து செவ்வாய் கூட ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் அனாவசியமான சண்டைகள்லையோ அனாவசியமான லீகல் இஷ்யூஸ்லயோ அனாவசியமான கோர்ட் இஷ்யூஸ்லயோ நீங்க இன்வால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு சொல்லிட்டு சொல்லும். பட் சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரலாங்க. மியூக்கஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ், நெஞ்சத்துல சளி சேர்றது, அப்படியே சில பேருக்கு over heat related issues, blood related issues, over ஹீட்னால சில பேருக்கு பிளட் ரிலேட்டடா ஒரு சில இஷ்யூஸ்ன்றது வரும் நமக்கு பாடியில. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ ஃபார் சப்போஸ் இந்த சிம்ம ராசிக்காரங்கள்ல யாரா இருந்தாலும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல டாக்டர்ஸ், நர்சஸ், காம்பவுண்டர்ஸா வேலை பார்த்துட்டு இருந்தாலும், இல்ல போலீஸ் துறையிலையோ லாயர்ஸா வேலை பார்த்துட்டு இருந்தாலும், ஏன்னா ஆறாம் வீடு லீகல் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ போலீஸ் துறையிலையோ லாயர்ல ஆவோ கோர்ட்லயோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தா இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். மிலிட்ரிக்காரர்களோ ஆயிருந்தா இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். அப்புறமா பேங்கிங் சைடு வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். மற்ற தொழில இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, சாஃப்ட்வேர் பர்சன்ஸோ இவங்க, ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் இந்த இஷ்யூஸ்ல எய்தர் வீட்டுலயோ இல்லாட்டி வெளியோ உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லையோ அனாவசிய சண்டையில மாட்டுறதோ இல்ல அனாவசியமா லீகல் இஷ்யூஸ்ல மாட்டுறதோ. சில பேர் பாவம் அவங்க பாட்டுக்கு அவங்க போயிட்டு இருப்பாங்க பைக்ல, திடீர்னு யாரோ ஒருத்தங்க கொஞ்சம் நல்லா குடிச்சிட்டு வந்து இவங்க வண்டி முன்னால வந்தாலும் பாவம் இவங்க ஒழுங்காதான் ஓட்டிட்டு போவாங்க, ஆனா இவங்க மேல பழி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அது மட்டும் நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டா போதும். ஹெல்த்து, டெப்ட்ஸு, அனாவசிய சண்டைகளோ லீகல் இஷ்யூஸோ நடக்காம. சில பேருக்கு என்னன்னா லீகல்லி மூவ் ஆகுறதுக்கு இது நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் சில பேருக்கு ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா கோர்ட்ல கேஸ் போடுறதா இருந்தா இந்த டைம் பீரியட்ல நீங்க கேஸ் போட்டுக்கிறது அது வந்து நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இப்போ மேக்சிமம் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு 60 to 65% நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலுமே சரி கொஞ்சம் ஒரு 30 to 35% வந்து பேடுன்றது கூட இருக்குதுங்க. அதுக்கு நம்ம என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஹெல்த்துக்காக டெய்லி எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையிலேயே சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அப்புறமா ஆதித்ய ஹிருதயம் நல்லா விளக்கேத்திட்டு வந்து ஆதித்ய ஹிருதயம் ஒன்று படிங்க. ஆதித்ய ஹிருதயம் படிச்சா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் அன்றது அமைறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே சில பேருக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை ஏதாச்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொன்னேன் இல்லையா? பட் மேக்ஸிமம் இந்த மந்த் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபினான்ஷியலி நல்லா தான் இருக்குது. பட் ஒரு சிலருக்கு அது எஃபெக்ட் ஆகலாம். ஸோ ருண விமோச்சன அங்காரக ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்புறமா இந்த ஒரு எதிரிகளோட தொல்லை அன்றது இல்லாம இருக்கிறதுக்கு வந்து வராகி ஸ்தோத்திரம் அன்றது படிச்சா நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ரிலேட்டடா ஒரு இஷ்யூன்றது ஸ்டார்ட் ஆகுதுன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஹெல்த் பரமா ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தோணிச்சுன்னா சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் போட்டு இந்த ஆதித்யோட ஹிருதயம் படிச்சுக்கோங்க. இல்ல கொஞ்சம் வீட்டுலயோ யாராச்சும் உங்களுக்கு ஆன்டி வெளியோ ஆன்டியா இருக்காங்க, ஒருத்தங்க நமக்கு ஆன்டியா ஏதாச்சும் பண்ண போறாங்க அண்ட் டவுட் வந்துருச்சுன்னா வாராகி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்புறமா ஏதாச்சும் கொஞ்சம் கடன் வாங்கி வச்சிருந்தீங்க, பட் அது இந்த மாதம் அடைக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, ருணவிமோச்சன அங்காரக ஸ்தோத்திரம் படிச்சுக்கோங்க. ஸோ இது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கான பிப்ரவரி மாதத்துக்கான பலன். இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதத்துல எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.
இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.